அதாவது கேட்டுகிட்டே இருக்கலாம் போல் இருக்கு. பக்கா கமர்ஷியல். ஜிவி பிரகாஷ் சார் டே கத்தாரா ரத்த வர போதுறான்றாரு. வந்தா பல மௌனம் அதிர்றாரு ஆதிக்கு ஒரு பக்கம், ஏகேன்னு ஒரு சவுண்டு வேற. ஸோ அந்த படத்தை பார்த்துட்டவங்களுடைய சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஆரம்பத்தில் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் படம் அப்படி கிளப்பியிருக்காங்க. இந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் படத்தை வந்து தயவு செய்து பார்க்குற மக்களும் சரி ரசிகர்களும் மிஸ் பண்ணவே தான். கிட்டத்தட்ட மேபி அந்த படத்தை தயாரிக்கிறதா ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. டான் பிக்சர்ஸுக்கும் தனுஷுக்கும் நல்ல ஒரு நட்பு இருக்குது. அந்த நட்பின் அடிப்படையில் தான் வந்து தனுஷ் சொல்லும் போது டானே வந்து நம்ம பேசிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதில் உள்ள ஒரு விஷயத்தை தான் வந்து தனுஷ் அஜித்தை போய் பேசியிருக்காங்க.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஓஜி சம்பவம் சொல்லிட்டு சாங்ஸ் வெளியிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு படு பயங்கரமான சம்பவமா இருந்தது. இப்ப இன்னொரு சம்பவம் ஒண்ணு வெளியாயிருக்குது. படத்தை வந்து தியேட்டர்ல எல்லாரும் பார்த்துட்டாங்க, சில பேரு பிசினஸ்க்காக பார்த்தாங்கன்ற தகவல் வருது. என்ன சார் நடந்தது?
சார், ஓஜி சம்பவத்தினுடைய ஃபஸ்ட்டு ஒரு பாடலை பற்றி ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். அப்புறம் படம் பார்த்த ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறேன். எவ்வளோ தியேட்டர் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறேன். ஒன் பை ஒன்னாக நம்ம பேசுவோம். ஓஜி சம்பவத்தினுடைய பாடலே பார்த்தீங்கன்னா அதிரி புதிரியாக இருக்குது. நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு வந்து ஜெயிலரில் எப்படி வந்து சூப்பர் சுப்பு ஒரு பாட்டு எழுதினாரோ மாசாக இருந்தில்ல, அலப்புறையை கலப்புறோம், ஒவ்வொரு வரையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சேம் ஈக்குவல் இதில் வந்து விஷ்ணு வந்து அஜித்துக்காக பட்டையை கிளப்பியிருக்கார். என்னமோ ஒரு விஷயத்த சொல்ல வர்றார். ஒரு மாஸ் அஜித்தை, ஒரு கமர்ஷியலாக ஸ்டைலிஷான ஒரு அஜித்தை, அந்த வெறித்தனமாக ஒரு அஜித்தை வந்து இன்றைக்கி ஃபேன்ஸும் சரி மக்களும் சரி ஏப்ரல் டென்த் அன்றைக்கி பார்க்க போகிறாங்க. பாடல் ஒவ்வொரு வரியும் ஒவ்வொரு அடி, யார் அடிக்கிறாருன்னு தெரியல, பின்னிருக்கார் பின்னிர் விஷ்ணு பாடல் வரியில். அஜித்து கிளப்பியிருக்கார், அந்த சாங்கில் வந்து பட்டையை கிளப்பியிருக்கார். ஸோ இது வந்து சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. பல வருஷங்களாச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு. துணிவு வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு. விடாமுயற்சி அவருடைய ஆம்பிஷன் கூட்டார். இந்த குட் பேட் அக்லி இவருடைய அந்த வெறித்தனம் வந்து அவருடைய ஃப்ரேம்லேயும் சரி, டைலாக் டெலிவரிலையும் சரி, பாடல்லையும் சரி மனசை பின்னிருக்காருங்க. த காட்டுறேங்கிறார் பார்த்தீங்களா, என்னமோ காட்ட போகிறார். ஸோ பேன் இண்டியா ஆர்டிஸ்ட்டை வச்சு நிறைய பேர் படம் பண்ணிகிட்டு இருக்காங்க இன்றைக்கி கமர்ஷியல் இந்தியா லெவலில். இவரே ஒரு பேன் இண்டியா ஆர்டிஸ்ட்டு, யாருமே கிடையாது. ஒன் மேன் ஷோ சோலோவாக அடிக்கிறான்டா அப்படின்ட்டு உள்ளே இறங்கி பட்டையை கிளப்பியிருக்கார். பாடல்லாம் வந்து அதாவது கேட்டுகிட்டே இருக்கலாம் போல் இருக்கு. பக்கா கமர்ஷியல். ஜிவி பிரகாஷ் சார் டே கத்தாரா ரத்த வர போதுறான்றாரு. வந்தா பல மௌனம் அதிர்றாரு ஆதிக்கு ஒரு பக்கம், ஏகேன்னு ஒரு சவுண்டு வேற. ஸோ ஒவ்வொரு வரிகளும் அப்படி அப்படி பட்டையை திட்டி விஷ்ணு வந்து அஜித்துக்காக அரும்பாடுபட்டு எழுதியிருக்கார். ஜெயிலில் சூப்பர் ஸ்டாருக்கு எந்த அளவுக்கு பேசப்பட்டுச்சோ அதே மாதிரி இதில் அஜித்துக்கு இந்த பாடல் வந்து பட்டையை கிளப்பிச்சார். ஃபேன்ஸுக்கு ஒரு தீனி. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த காலர்டீனா வேறு இங்கே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க சாங்கை. எங்கே பார்த்தாலும் இந்த சாங். ஜிவி வந்து விளையாடி இருக்காரு மனுஷன். அதாவது ஜிவி கிட்ட இவ்வளோ திறமை இருக்கா அப்படிங்கிறது உண்மையில யாருக்குமே தெரியல. அமரன்லாம் ஓரளவு தெரிய வந்துச்சு. இதில் பிஜிஎம்மும் சரி லிரிக்கும் சரி பட்டை கிளப்பி இருக்காரு ஜிவி. இதற்கு அடுத்து அப்படியே பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா அந்த படத்தை பார்த்துட்டு அவங்களுடைய சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஆரம்பத்தில் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் படம் அப்படி கிளப்பியிருக்காங்க.
இந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் படத்தை வந்து தயவு செய்து பார்க்குற மக்களும் சரி ரசிகர்களும் சரி மிஸ் பண்ணவே கூடாது. அதுக்குள்ளே ஒரு அருமையான மெசேஜை வேறு ஓப்பன் பண்ணுறாங்க. இந்த அஜித் யார், எப்படி வந்தார், ஒவ்வொரு கெட்டப்லேயும் தூள் பண்ணியிருக்கார் அஜித். படம் வந்து மெகா ஹிட்டாக சார். இதில் அடித்து எழுதி வச்சு சொல்கிறாங்க. தேட்டர்ஸ் ஓனர்ஸ்லேருந்து டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து இந்த படம் எங்களுக்கு தீனி போடும் சார், பல படங்களில் ஏற்பட்ட ஒரு நஷ்டம் இது எங்களுக்கு வந்து ரெக்கவரி பண்ணி கொடுத்தோம் இந்த குட் பேட் அக்லி அப்படிங்கிறது அவங்களோட அந்த இந்த ஃபேஸ் ரியாக்ஷன்லேயே தெரியுது அது. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓடிடி சேட்டலைட் எல்லா பேருமே ஹாப்பி போட்டு, அதாவது நீயா நானா போட்டி போட்டு வாங்கிடுற மாதிரி இருக்குது அது. இல்லை இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த படத்தை தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா மிஸ்டர் ராகுல் வாங்கியிருக்காரு. இந்த ராகுல் வந்து எப்படி வாங்கினார்னா, விடாமுயற்சி ரிலீஸ்க்கு முன்னாடியே இந்த படத்தை லாக் பண்ணிட்டார். ஸோ ஓடுற குதிரைன்னு தெரிஞ்சிருச்சு அவருக்கு, கட்டினார், வாங்கிட்டார். இன்றைக்கி அவர் வந்து கை மாற்றி விட்டாலே அவருக்கு நூறு கோடி ரூபா லாபம் இருக்குது சார். சரிங்களா? அந்த படம் இப்போ வா பார்த்தவங்க எல்லா பேருமே இந்த மேக்கிங் வீடியோ பார்த்துட்டு, டீசரை பார்த்துட்டு, சாங்கை பார்த்துட்டு நம்ம ஏன் வாங்கலைன்னு சொல்லி பல பேர் இப்போ வந்து வாய் வயில் அதை வாயிலே வைத்து அடிச்சிட்டு இருக்காங்க. ராகுல்கிட்டே டீல் பண்ணுறாங்களாம், படத்தை கைமாற்றி விட்றேன் அப்படின்ட்டு. கைமாற்றி விட்டாலே உட்காந்த இடத்துல வந்து வாங்கினதோட நூறுரூவா பாக்கெட்டில் எடுத்து போகலாம். ஆனால் ஒரு எனக்கு தேவையே இல்லைப்பா, என்னோடய ஆம்பிஷனை அடித்து தூள் பண்ணணும். இது பட்டைய கிளப்ப போது எல்லா ஸ்டேட்லேயுமே. ஸோ இந்த இந்த படம் வந்து எதிர்பார்க்காத அளவுக்கு அஜித்துக்கு அமைஞ்சிருக்கு. அஜித்துக்கு ஒரு ரிசல்ட்டும் போயிடுச்சு. டுவெண்ட்டி மினிட்ஸ் படத்தை பார்த்துட்டு இதுவே மிரண்டு போயிட்டாங்க. இன்னும் two hours two and hours படம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அஜித் வெரி வெரி ஹாப்பி. அவர் அது ஃபஸ்ட்டு இங்கே வர்றாரு. அந்த கார் ரேஸ்லேருந்து ஒரு சின்ன பிரேக் வருது, இங்கே ஃபஸ்ட் வீக் வர்றாரு. அந்த டென்த் அன்னைக்கு அவரும் படம் பார்க்குறதா ஒரு சிறப்பு தகவலும் வந்திருக்கு. நைன்த் அன்னைக்கு ஒரு ஷோ போடுறது மாதிரியே ஒரு மெசேஜ் போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆகும். ஏப்ரல் பத்து மிகப்பெரிய ஒரு தரமான சம்பவத்தை அஜித் பண்ண போகிறாரு. ரசிகர்களுடைய மிகப்பெரிய ஒரு சரவடி அமைய போகுது அந்த ஏப்ரல் டென்த் அன்னைக்கு. இதற்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நூறு தேட்டர்ஸ் குட் பேட் அகிலிக்கு வந்து ரிலீஸ் பண்ண மாதிரி ஒரு பிளான் பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த நேரத்தில் வந்து எந்த படமே கிடையாது. இட்லி கடை வர்றது மாதிரி இருந்து டோட்டலாக தள்ளி போயிட்டாங்க அவங்க. ஏப்ரலே அவங்க வரலை. அதில் இன்னொரு அஞ்சு நாள் ஷூட்டிங் வேறு இட்லி கடையில் கிட்டத்தட்ட. தனுஷ் வந்து மெதுவாக பண்ணிக்குவோம், அவசரப்பட வேணாம்னு சொல்லி அதை வந்து செப்டம்பருக்கு அதை தள்ளுறாங்க. ஸோ அது ஒரு பக்கம் போகட்டும். ஏப்ரல் டென்த்துலேருந்து அந்த மந்த்து டியூரேஷன் ஃபுல்லாக எந்த படமே கிடையாது. April fourteenth Tamil new year full vacation. அந்த அது எப்படி இப்போ ட்ராகன் ஓடிட்டு இருக்கா உங்களுக்கு லாஸ்ட் மந்த் இந்த மந்த் வரைக்கும். ஏப்ரல் டென்த்துலேருந்து குட் பேட் அகிலுடைய மிகப்பெரிய கச்சேரி ஆரம்பம், சரவெடி ஆரம்பம்.
இப்போ இதெல்லாம் தாண்டி வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துல வந்து நிறைய வில்லன்களை பத்தி கொஞ்சம் கொஞ்சமே இப்பதான் ரிவீல் ஆயிட்டு இருக்கு. இந்த படத்துல எத்தனை வில்லன்கள் தான் இருக்கிறாங்க சார்? அதே மாதிரி படத்துல எத்தனை அஜித் இருக்காரு?
கிட்டத்தட்ட மூணு அஜித் இருக்கிற தகவல் சார், சிறப்பு தகவல் சார். ஸோ ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அளவில் இருக்குது. கெட்டப்பே உங்களுக்கு சேஞ்சஸ், டோட்டல் கெட்டப்பு. அவர் ஃபைட்லாம் பார்த்தீங்கன்னா எந்த டூப்பே போடாமல் ரியலாக அடிச்சிருக்காரு. ஒரு ஷாட், சிங்கிள் ஷாட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேக்கிங் வீடியோவில் பாருங்கள், நல்லா தெரியும். சென்டர் பாயிண்டில் நின்று அஞ்சு பேர் அட் அ டைம் ரோல் பண்ணி அடிப்பார்.
உங்களுக்கு கட் ஷாட்டே கிடையாது, சிங்கிள் ஷாட். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபைட்டெல்லாம் ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்காரு. டான்ஸோட மூவ்மெண்ட்டும் அஜித்துக்கு டான்ஸ் வர தெரியாது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க இல்லையா, இல்லை பட்டையை கிளப்பியிருக்காரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அவருடைய ஃபுல் எஃபோர்ட் பண்ணி இந்த படத்தை ஃபுல் அண்ட் ஃபுல்லாக, அதாவது ரசிகர்களுக்கு தீனி போடணும். நான் யார், மங்காத்தால பார்த்த அஜித் என்ன, தீனால பார்த்த என்ன, வில்லனில் பார்த்த என்ன, வாலியில் பார்த்த, இதெல்லாம் விட்றா, இதுக்கு மேலே ஒருத்தர் நான் காமிக்கிறேன்டான்னு சொல்லி பட்டையை கிளப்பியிருக்கார். இதில் அவருக்கு வில்லனாக பார்த்தீங்கன்னா அஞ்சாதே படத்தில் மிரட்டின பிரசன்னா, அதான் அதை பிரசன்னா வந்து சாஃப்ட் கார்னர் மாதிரி தெரியும். அஞ்சாவதுல பார்த்தா பயமாக இருக்கும் அவரை பார்த்தாலே, இதில் மிரட்டியிருக்கார். அப்படியே பார்த்தீங்கன்னா மாஸ்டரில் பண்ண அர்ஜுன் தாஸ் வேறு லெவலில் ஒரு பக்கம் மிரட்டுறார். கேஜிஎஃப்ல பண்ண சுனில் அவர் ஒரு பக்கம் மிரட்டுறார். டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு கேங்ஸ்டரில் யார் யார் உள்ள வர என்னென்ன சம்பவங்கள் நடக்குது, அஜித் என்ன பேட்டர்னில் போகிறாரு அப்படிங்கிறத பட்டையை கிளப்பியிருக்காருங்க. இந்த படம் அஜித்துடைய ஹிஸ்ட்ரியில் வந்து பேசப்பட்டுக்கிட்டே இருக்கும். வசூலில் அஜித் படத்தை எல்லாத்தையும் உடைச்சி ஒரு புதிய பிரேக்கை ஏற்படுத்தும் இந்த படம்.
இப்போ இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்துச்சு. ஃபர்ஸ்ட் சிங்கிளே எப்படி இருக்குது, இப்போ இன்னும் செகண்ட் சிங்கிள் வேற விட போறோம் அப்படிங்கிற மாதிரி ஆதிக் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்போ ட்ரெய்லர் வந்து கட்டும் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்றாங்களே, இப்போ ட்ரெய்லர் வந்ததுன்னா என்ன நடக்கும்? ஏன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஓஜி சம்பவம் வந்து எத்தனையோ லைக்ஸ் வியூஸ் எல்லாம் தாண்டி ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு.
போய்கிட்டே இருக்காது, போய்கிட்டே இருக்காது.
அதனாலதான்
டீசர் கிட்டலாம் ட்ரெய்லர் கிட்ட அருமையாக பண்ணியிருக்காங்க சார். இதில் என்னென்ன இன்னும் வந்து கொண்டு வரணும், ஏப்ரல் டென்த்துக்கு முன்னாடி எந்த அளவுக்கு ஹைப்பை ஏற்றணுமோ ஏற்றுறாங்க. ப்ரொமோஷனுக்கும் வேறு அளவில் கொண்டு போகிறதா ஒரு தகவல். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதுவே ஓவராக இருக்குப்பா, இதுக்கு மேலே தேவையா அப்படிங்கிற ஒரு மேட்டருக்குள்ளே போகிறாங்க. கண்ணா அப்படின்னா ரீச் ஆகிருக்கு. ஸோ இதனுடைய சம்பவம் மிகப்பெரிய அளவில் இருக்குங்கிறது ஆதிக்கு வந்து அடித்து சொல்லிட்டார் அஜித்துக்கிட்ட. அஜித்துடைய மிகப்பெரிய ஒரு ஃபேன் தான் ஆதிக். அஜித்தை எந்த அளவுக்கு ரசித்தவரை வெளியிலேருந்து அந்த அளவுக்கு படத்துக்குள்ளே உள்ளே வந்து செதுக்கியிருக்கார் இன்ச்சு பை இன்ச்சா. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன் வந்து அவங்க எப்படி ரசிப்பாங்களோ ஒரு நடிகரை, அவரே இயக்குனராக மாறினார்னா அவர் ரசித்ததை தாண்டி இந்த அளவுக்கு நின்னா நல்லாயிருக்கும், இப்படி பேசுனா நல்லாயிருக்கும், இப்படி பார்த்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத இன்ச்சு பை இன்ச்சு ஆதிக்கு வந்து அஜித்தை வேற ஒரு டைப் ஆஃப் வியூவில் கொண்டு போய் காமிச்சிருக்காருங்க. இது இது பார்த்தீங்கன்னா அஜித்தை ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார். ஆதிக்க நீ இப்படி பண்ணுவியாடான்னு கூட வந்து அவர் கேள்வி கேட்டாராம். நேர்கொண்ட பறவையில் அசிஸ்டண்டாக நீ ஒர்க் பண்ண அப்படின்னு ஓடிக்கிட்டு இருந்த, ஆனால் இந்த அளவுக்கு ஒரு கமர்ஷியல் மாஸ் நீ பண்ணிருக்கேன்னு ஆதிக்கு வந்து ரொம்ப தோளில் தட்டி கொடுத்து அப்ரிஷியேட் பண்ணியிருக்காரு. என்னுடைய கரியரில் இந்த படம் பெஸ்ட்டு அப்படிங்கிறத அஜித்தே ஆதிக்கை வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி சொல்லியிருக்காங்க. அடுத்த படமும் கிட்டத்தட்ட ஒரு நைன்டி பெர்சன்ட் ஆதிக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது சார்.
இப்போ ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, இதுல வந்து எப்படியாவது அடுத்த படத்துல ஆதிக் வருவாருன்னு சொல்றாங்க. சில பேர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா தனுஷையும் வந்து வரப்போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்துடைய அஜித்துடைய அடுத்தடுத்த இந்த மாதிரியான காம்போஸ் எல்லாமே பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்குது. எப்படி இப்படி அதிரடி முடிவுல எடுக்கிறாரு, தனுஷ் ஒரு பக்கம் ஆதிக் ஒரு பக்கம் எல்லாம் கேட்கும்போது வெறித்தனமான காம்போவா இருக்கு. அதுக்கு தான் கேட்கிறேன்.
அதாவது அஜித்தோட ரசிகராக இருந்து ஆதிக்கு இந்த படத்தை பண்ணியிருக்காரு, செதுக்கியிருக்கார், எந்த லெவலுக்கு கொண்டு போய் கொண்டு போய் காமிச்சிட்டார். ஃபேன்ஸுகளுக்கு தீனி போகிற மாதிரி பண்ணிட்டாரா.
அஜித் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார். இதற்கு மேலே பார்த்தீங்கன்னா தனுஷுடைய அந்த லைன் வந்து அஜித்துக்கு ரொம்ப பிடிச்சி போய் நீங்கள் ஃபுல் ஸ்கிரிப்டை பவுண்டட் ரெடி பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட பவுண்டட் ஸ்கிரிப்ட் வந்து தனுஷ் ரெடி பண்ணுறதா ஒரு தகவல் வந்துருச்சு. ஏப்ரல் வரும்போது தனுஷ் ஒரு மீட் பண்ணுறார். தனுஷே பார்த்தீங்கன்னா அவருக்கு அவரே டைரக்ஷன் பண்ணி இந்த ராயன்லாம் பார்க்கும்போது எந்த அளவுக்கு பண்ணாரோ அவரோட ஒரு மாஸ் லெவலில் இருக்கிற அஜித், இப்போ அவருக்கு எந்த அளவுக்கு ஒரு கதையை அவர் உருவாக்கியிருப்பார். அப்படி அஜித் ஓகே சொல்லிட்டாருன்னா இமிடியட்டாக ஸ்டார்ட் பண்ணால் அந்த படத்தை எந்த அளவுக்கு வேறு லெவலுக்கு கொண்டு போவார் தனுஷ். அப்படிங்கும்போது அங்கே தனுஷ் இருக்க மாட்டார், அஸ் ஒரு டைரக்டர் மட்டும்தான் இருப்பார். அஜித்ன்ற ஒரு மாஸ் ஹீரோவை, ஒரு கமர்ஷியல் ஹீரோவை, ரசிகர்கள்ட்ட செல்வாக்குள்ள ஹீரோவை எப்படி கொண்டு போய் ஒரு லெவலில் வச்சா நல்லா இருக்குமோ அந்த லெவலுக்கு தனுஷ் வந்து பட்டையை கிளப்பிடுவார். இல்லை டான் பிக்சர்ஸ் தான் கிட்டத்தட்ட மேபி அந்த படத்தை தயாரிக்கிறத அவர் முடிவு பண்ணிட்டாங்க. டான் பிக்சர்ஸுக்கும் தனுஷுக்கும் நல்ல ஒரு நட்பு இருக்குது. அந்த நட்பின் அடிப்படையில் தான் வந்து தனுஷ் சொல்லும் போது டானே வந்து நம்ம பேசிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதில் உள்ள ஒரு விஷயத்தை தான் வந்து தனுஷ் அஜித்தை போய் பேசியிருக்காங்க. அஜித் வந்து ஓகே அப்படின்ற ரிசல்ட்டை சொல்லிட்டார். இப்போ ஆதிக்கா தனுஷான் அவங்களுக்குள்ள ஒரு போட்டி வருது. குட் பேட் அக்லியுடைய மெகா ஹிட்டு கொடுத்துட்டால் இப்போ அஜித் சார் தான் குழம்புவார். தனுஷ் கொண்ட கதை அந்த கதையை ரொம்ப நல்லா இருக்கே, ஆதிக்கு ஒரு சூப்பர் ஹிட்டை கொடுத்துட்டானே, எப்படி நம்ம பண்ணுறதுன்றது இப்போ அஜித் சார் தான் மிகப்பெரிய குழப்பத்தில் இருக்கணும். ஆனால் இது யாருக்கு அமையுங்கிறது அவங்களுடைய டைமிங்கை பொறுத்து தான் இருக்குது. ஆதிக்கா தனுஷா அப்படின்னு ஆதிக்கு அமைஞ்சாலும் மீண்டும் ஒரு படம் நல்லா அமையிறது வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா அவர் அதை இதுக்கப்புறம் ஒரு கதையை ரெடி பண்ணி அஜித்துக்காக ஒரு மாச சீன்லாம் கிரியேட் பண்ணி கொண்டு வரன்றது டைம் எடுக்கும். ஆனால் தனுஷ் அதுக்கு முன்னாடி வந்து ரெடி பண்ணிடுவார். ரெடி பண்ணிட்டாருன்னா அந்த ட்ராக்ல ஒரு குதிரை வந்து கண்டிப்பாக தனுஷாக தான் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது சார்.
எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா தனுஷ் வந்து ரஜினி சாரோட படத்தை வந்து முதல் நாள் முதல் ஷோ பாப்பாருன்னு சொல்லுவாங்க.
Yes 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 yes
இதுல வந்து அஜித் சாரோட படத்தை வந்து தனுஷ் வந்து முதல் நாள் முதல் ஷோ ரசிகர்களோட உட்காந்து பார்க்க போறதா வந்து ஒரு முக்கியமான ஒரு நியூஸ் வந்திருக்குது. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப எக்ஸ்க்ளூசிவ் நியூஸா இருக்குது சார்.
இல்லை, அது உண்மைதான். எப்பவுமே தனுஷ் வந்து ஒரு ரசிகராக தான் ஒரு படத்தை அவர் பார்ப்பார், என்ன சொல்ல வர்றாங்க. ஸோ அவருடைய அதான் ரஜினி சார் வந்து அவருடைய மாமனார்னா கூட இது வரைக்கும் மாமான்னு கூப்பிட்டதில்லை, என்னுடைய தலைவர் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு அதை. ஸோ சூப்பர் ஸ்டார் இந்த மாப்பிள்ளை மருமன்றா வந்து ஒதுக்கி வீட்டோட சரி, வெளியில் வந்தால் நான் ஒரு ஃபேன், சூப்பர் ஸ்டாரோட மிகப்பெரிய fan. First first day first show பார்த்துட்டார். அஜித்தோட படத்தையும் அவர் first day first show Dhanush வர்றதை ஒரு நியூஸ் ஃபோக்கஸ் பண்ணிட்டாங்க. அது எக்ஸ்க்ளூசிவ் தான். ஏனால் ஒருவேளை அஜித் கூப்பிட்டு உடனே பண்ணுங்க அப்படின்ட்டாங்கன்னா இந்த படத்துடைய ரிசல்ட் அவர் சொல்லணும் இல்லையா, எப்படி இருக்குது. இப்போ செகண்ட் ஷோவோ அடுத்து தேர்ட் ஷோ அவர் போய் பார்த்தாருன்னா அதுக்கு வேல்யூ கிடையாது. இந்த ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ பார்த்துட்டு ஒரு ஒப்பீனியன் தனுஷ் சொல்லணும். அதற்காகவே தனுஷ் உள்ளே வர்றாரு. இப்போ பார்த்துட்டு அந்த ரிசல்ட் அவர் சொல்லணும். பட் அடுத்த படம் தனுஷ்க்கு அமைஞ்சால் இதோட வேறு லெவல் இருக்கிறது என்னுடைய கருத்து.
இதெல்லாம் தாண்டி வந்து பாத்தீங்கன்னா இப்ப இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, அஜித் வந்து வரப்போறாரு ஏப்ரலுக்கு அப்படின்றாங்க. கரெக்டா படம் ரிலீஸ் ஆகும் போது வராரு. இப்பவுமே படம் ரிலீஸ் ஆகும் போது வெளிநாட்டுல இருக்க அஜித் முதல் முறையா வரப்போறாரு அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அஜித் சார் வந்து தியேட்டர்ல வந்து பாப்பாரா ஃபேன்ஸோட உட்காந்துட்டு அப்படிங்கிற மாதிரி கேள்விகளும் வந்திருக்கு. ஏன்னா சில நேரங்கள்ல அஜித் சார் வந்து வேற மாதிரி கேப்லாம் போட்டு சில தியேட்டர்ல உட்காந்து படம் பார்த்ததுதான் சொல்றாங்க. அதுக்கு தான் சொல்றேன்.
இல்லை, அவர் வந்து ஃபேன்ஸோடு பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து கம்மி தான். ஏன்னா சில சம்பவங்கள் சாதாரணமாகவே ஃபேன்ஸை அடிச்சுக்கிட்டு உருண்டு புரண்டு போய் பார்த்து க பட்டையை கிளப்புற ஒரு கேங்கு. இப்போ அஜித் வரான்ற தகவல் போயிடுச்சுன்னா, தகவலே போக வேணாம், அஜித் இங்கே சென்னைக்கு வந்துட்டான்னு சொன்னாலே எல்லா தேட்டர்லையுமே சென்னையில் ஃபேன்ஸ் படத்தை பார்க்கணும் இல்லையோ, அஜித் வரான்ற ஒரு அந்த ஒரு கண்ணோட்டத்தோடு இருப்பாங்க. அஜித் வந்து அது மிகப்பெரிய அளவில் பெரிய ஃபோக்கஸ் ஆகிடும். ஸோ புஷ்பா டூ ஒரு சம்பவம் நடந்தது. அதனால் கண்டிப்பாக அஜித் சார் வந்து ஃபேன்ஸோட பார்க்குறது வாய்ப்பு இல்லை. ஆனால் அந்த டே வந்து சென்னையில் இருக்கிற வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அவர் அவருடைய ரிசல்ட்டை எதிர்பார்க்குறாரு. ஃபேன்ஸோட சந்திக்கிறதாகவும் ஒரு தகவல் வந்திருக்கு. பட் அது எந்த அளவுக்குன்னு அஜித் சார் முடிவு பண்ணணும். இல்லைன்னா ஒரு வீடியோ ஒன்று விட்றாரு, அது கன்ஃபார்ம் விட்றாங்க. ஸோ அஜித் சார் வந்து படம் ரிலீஸ் அப்போ இங்கே இருக்கார். ஃபேமிலியோடு வந்து அவர் படம் பார்க்குறாரு. ஆனால் எங்கே பார்க்குறாரு, தியேட்டரில் பார்க்குறாரா தனியாக பார்க்குறாங்கிறது தெரியாது. பட் படத்தை ரிசல்ட்டை பார்த்துட்டாங்க, வீட்லேயும் பார்த்துட்டாங்க. அந்த ஒரு வீக் ஒன்று வெயிட் பண்ணுறது. பட்டு ஃபேன்ஸுகளுக்கு ஒரு வந்து மிகப்பெரிய ட்ரீட் வந்து டென்த் அன்னைக்கு கொடுக்குறாரு அஜித். சர்ப்ரைஸாக இருக்குது.
இப்போ எனக்கு தெரிஞ்சு வந்து பாத்தீங்கன்னா ஒரு படத்துல வந்து ஒரு எக்ஸ்க்ளூசிவா இருக்கும். ஆனா நீங்க கொடுக்கக்கூடிய தகவல்கள்லாம் பார்க்கும்போது எல்லாமே எக்ஸ்க்ளூசிவா இருக்குதுன்னு தான் எனக்கு தெரியுது. ஃபர்ஸ்ட் டீசர் விட்டாங்க, அதுவும் பயங்கரமா இருந்தது.
எஸ் எஸ் எஸ்
First single விட்டாங்க, அதுவும் பயங்கரமா இருக்கு. எதை வந்து நம்ம எதை எடுத்து பேசுறதே எனக்கே தெரியல. சரி, ஓகே சார், அடுத்த என்ன அப்டேட் வருது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். ட்ரெய்லர் பத்தி அப்டேட்டை நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம் சார்.
கண்டிப்பாக sir, நன்றி.
Thank you sir.